வணக்கம். டிடிடிவியின் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மீண்டும் ஒரு யுத்தம் ஏற்படாத வகையில் செயற்பட வேண்டும், ஜனாதிபதி maithripala srisena. வடக்கு கிழக்கே உலுக்கும் வறட்சி, யாழ்ப்பாணத்தில் 1,30,000 பேர் பாதிப்பு. பிரான்ஸ் ஜனாதிபதியை இந்திய பிரதமர் சந்தித்து பாதுகாப்பு, அணு ஆயுதம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க சக்தி தொடர்பில் கலந்துரையாட உள்ளார். சாம்பியன் கிண்ண தொடரின் மூன்றாவது போட்டி இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் இன்று மோதல். இனி விரிவான செய்திகள். 3 தசாப்தங்களாக நடைபெற்ற யுத்தத்தின் கசப்பான அனுபவத்தை நினைவுகூரும் அனைவரும் மீண்டும் அதுபோன்ற துயரங்கள் ஏற்படாத வகையில் செயற்படுவது அனைவரினதும் பொறுப்பு என ஜனாதிபதி maithripala srisena தெரிவித்துள்ளார். அறந்தலாவு பிக்குகள் படுகொலையின் 30 ஆண்டுகள் நிறைவையொட்டி நேகுட இந்தசார தேரர் உள்ளிட்ட தேரர்களின் நினைவாக இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி maithripala srisena அவர்கள் நேற்று பிற்பகல் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு தெரிவித்துள்ளார். நேகுட இந்தசார தேரரின் மத சமூக செயற்பாடுகளை பாராட்டிய ஜனாதிபதி அவரது உருவச்சிலைக்கு மலரஞ்சலி செலுத்தியிருப்பதுடன் பௌத்த நிலையத்தில் நிர்மாணிக்கப்பட்ட நினைவு மண்டபத்தையும் திறந்து வைத்தார். பின்னர் கொலை செய்யப்பட்ட தேரர்களை நினைவு கூர்ந்து நிர்மாணிக்கப்பட்டுள்ள நினைவு சின்னத்தை ஜனாதிபதி பார்வையிட்டுள்ளார். வறட்சியின் காரணமாக வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் 2 லட்சத்துக்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் 35,670 குடும்பங்களைச் சேர்ந்த 1,15,020 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். கரைதுறைப்பற்று, புதுக்குடியிருப்பு, மணலாறு, ஒட்டுசுட்டான், துணுக்காய், மாந்தை கிழக்கு போன்ற 6 பிரதேச செயலாளர் பிரிவுகள் கடும் பாதிப்புகளை சந்தித்திருப்பதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்திருக்கிறது. அதே நேரம் யாழ்ப்பாணத்திலும் பல்வேறு பகுதிகளில் நிலவும் வறட்சியான காலநிலையின் காரணமாக 1,30,000 பேர் வரையில் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த பகுதிகளில் குடிநீருக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் வாகரை பகுதியில் கடுமையான குடிநீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. தற்போது அங்கு நீர்த்தாங்கிகளின் ஊடாக நீர் விநியோகம் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. போதை மாத்திரைகளை கொண்டு சென்ற 3 இளைஞர்கள் காத்தான்குடி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்முனை மட்டக்களப்பு நெடுஞ்சாலையில் கல்லடியில் நேற்று மாலை அவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். கல்முனையிலிருந்து சுமார் 5,000 ரூபாய் பெறுமதியான போதை மாத்திரைகளை பிறந்துறை சேனைக்கு முச்சக்கர வண்டி ஊடாக கொண்டு சென்ற போதே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் மட்டக்களப்பு நீதிவான் முன்னிலையில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட இருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோனுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட இருக்கின்றார். 6 நாட்கள் சுற்றுப்பயணமாக ஜெர்மனி, ரஷ்யா, ஸ்பெயின், பிரான்ஸ் உள்ளிட்ட 4 நாடுகளுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார்.
இதில் ஜெர்மனி, ஸ்பெயின், ரஷ்யா பயணத்தை நிறைவு செய்த மோடி நேற்றிரவு பிரான்ஸ் சென்றுள்ளார். பிரான்சின் புதிய ஜனாதிபதியாக பொறுப்பேற்றுள்ள இமானுவேல் மேக்ரோன் உட்பட அந்த நாட்டு முக்கியஸ்தர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இருக்கின்றார். பாதுகாப்பு, அணு ஆயுதம் மற்றும் புதுப்பிக்கத்தக்க சக்தி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் குறித்து இதன்போது ஆராயப்பட இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. சாம்பியன் கிண்ண தொடரின் மூன்றாவது போட்டியில் இலங்கை மற்றும் தென்னாப்பிரிக்க அணிகள் இன்று மோத உள்ளன. இலங்கை நேரப்படி பிற்பகல் கெனிங்ஸ்டன் ஓவல் மைதானத்தில் இந்த போட்டி நடைபெற உள்ளது. இலங்கை அணியின் தலைவர் அஞ்சுல மேத்யூஸ் உபாதைக்கு உள்ளாகி இருக்கின்றமையினால் அணியின் தலைவராக உபுல் தரங்க செயற்பட இருக்கின்றார். 2015ஆம் ஆண்டுக்கு பிறகு lasith malinga முதல் முறையாக இன்று இலங்கை அணி சார்பில் ஒருநாள் போட்டியில் கலந்து கொள்ள இருப்பதால் ரசிகர்களுக்கு உற்சாகம் அடைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள DDTVயோடு இணைந்திருங்கள். வணக்கம்.